ஆந்திர உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு நாடு முழுவதும் அதிர்வலைகளை உண்டாக்கியிருக்கும் நிலையில் இதுவரை சமுதாய ரீதியாக அரசியல் செய்து வந்த திருமாவளவனை அதிரச் செய்திருக்கிறது. ஆந்திராவின் குண்டூர் மாவட்டம் கொத்தபாளையம் கிராமத்தைச் சேர்ந்த கிறிஸ்துவ பாதிரியார் ஆனந்த். இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் சந்தோலு போலீஸ் நிலையத்தில் புகார் மனு ஒன்றை அளித்திருந்தார். அந்த புகாரில் கொத்தபாளையம் கிராமத்தைச் சேர்ந்த ராமிரெட்டி மற்றும் ஐந்து பேர் எனது சாதி பெயரை சொல்லி கீழ்த்தனமாக திட்டினர். அவர்கள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரியிருந்தார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு குண்டூர் வன்கொடுமை பிரிவு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தது. இந்நிலையில் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டோர் தரப்பில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆந்திர உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அந்த முறையீட்டில் கடந்த பத்து ஆண்டுகளாக ஆனந்த் கிறிஸ்துவ பாதிரியாராக உள்ளார். சாதி பெயரை சொல்லி திட்டியதாக அவர் புகார் அளித்திருக்கிறார். கிறிஸ்துவராக மாறிய நபர் எஸ் சி எஸ் டி தகுதியை இழந்து விடுவார். இதை உறுதி செய்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது என்று குறிப்பிட்டிருந்தனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஹரிநாத் நேற்று முன்தினம் தீர்ப்பு வழங்கினார். எஸ் சி எஸ் டி சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறிய நாளே பட்டியலின பழங்குடியின தகுதியை இழந்து விடுகிறார்கள். இதன்படி நீங்களும் எஸ் சி பிரிவுக்கான தகுதியை இழந்து விட்டீர்கள். நீங்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் புகார் அளிக்க முடியாது. இந்துக்களாக உள்ள எஸ் சி எஸ் டிகளுக்கு மட்டுமே வன்கொடுமை தடுப்புச் சட்டம் செல்லுபடியாகும். புகார் அளித்த போது போலீசார் முறையாக விசாரித்து வழக்கு பதிவு செய்திருக்கலாம். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் ராமிரெட்டி உள்ளிட்டோர் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கு ரத்து செய்யப்படுகிறது என்று நீதிபதி ஹரிநாத் தீர்ப்பில் கூறியிருக்கிறார். தமிழகத்தில் பல இடங்களில் கிறிஸ்தவர்களாக மாறிய பட்டியல் சமுதாய மக்கள் பலர் வன்கொடுமை சட்டத்தை கேடயமாக பயன்படுத்தும் சூழல் இருப்பதாகவும் இப்போது அதற்கு விடிவு காலம் வந்திருப்பதாகவும் கூறுகின்றனர். கிறிஸ்தவர்களாக மதம் மாறிய பட்டியல் சமுதாய மக்கள் தகுதியை இழப்பதாக நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் உள்ள பலரை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.